சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயத்தை உன்னிடம் நான் பகிர வந்தேன். அது என்ன தெரியுமா? உன்னை வாழ்க்கையில் வேண்டாம் என்று உதறி சென்ற உன் துணையின் வாழ்க்கையில் இப்பொழுது என்ன நடக்கின்றது என்பதை சொல்கின்றேன் கேள். நீ உன் துணையை விட்டு வெகு நாட்களாக வெகு காலமாக பிரிந்து இருக்கும் இந்த நிலையில் உன் துணை என்ன செய்கிறார் என்பதை உன்னால் உணர முடியாமல் தினமும் நீ அழுது கொண்டு தானே இருக்கிறாய். உன் அழுகையை நான் மாற்ற வேண்டும் என்று தான் நானும் போராடி வருகிறேன். இந்த நாள் வரை உன் கர்ம வினையின் காரணமாக நீ பட்ட வேதனைகள் இன்னும் குறையாமல் அப்படியே தானே இருந்து கொண்டு இருக்கின்றது. நீயும் உன் சாயப்பாவிடம் அனுதினமும் கேட்டுக்கொண்டே தானே இருக்கின்றாய். அப்பா, என் வேதனையை தீர்த்து தாருங்கள், ஆனால் அழுது அழுது என் கண்களில் கூட கண்ணீர் இல்லை என்று நீ வேதனை கொள்கின்றாய் அல்லவா? வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையும் உன்னையும் நான் கவனித்துக் கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம். அனுதினமும் உன் துணையை நான் பாதுகாத்து கொண்டு தான் இருக்கின்றேன். அவரின் எண்ணம் தடுமாறாமல் அவரின் எண்ணத்தில் நான் நுழைய வேண்டும் என்று நான் முயற்சியும் செய்து வருகிறேன். அதனால் நீ வேதனைப்படாதே. ஆனால் உன் துணையிடம் இப்பொழுது தன் அன்பை சொல்ல ஒருவர் தன் நேரத்தையும் காலத்தையும் இன்று சொல்லாமலா நாளை சொல்லாமல் என்று சொல்லலாமா என்று நேரத்தை பார்த்து பார்த்து எப்பொழுது சொல்ல வேண்டும் என்று அவரை நோட்டமிட்டு கொண்டு இருக்கும் அவர் தன் அன்பை அவரிடம் வெளிக்காட்டப் போகிறார். என் குழந்தையே, நானும் அதை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். என்ன செய்ய போகிறீர்கள் என்று தானே நீ கேட்கிறாய். உன் சாயப்பா உன் வாழ்க்கையை வீணடிக்க மாட்டேன். என் குழந்தைக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் அனுமதிப்பேன். என் குழந்தையின் வாழ்க்கையை யார் கெடுப்பதாக நினைத்தாலும் நான் அவர்களை கெடுத்து விடுவேன். அவர்களின் வாழ்க்கையை கெடுத்து விடுவேன். எனக்கு என் குழந்தைகளின் வாழ்க்கைத்தான் முக்கியம். அப்படி இருக்கும் பொழுது உன் துணையின் மனதை நான் தடுமாற வைப்பேனா? அந்த நபர் வந்து தன் அன்பை சொல்லும் பொழுது தான் உன் துணையின் மனதில் புகுந்து அதை நிராகரித்தான் செய்வேன்.
இப்பொழுதும் நீ இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் சாயப்பா உன்னிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ வேதனைப்பட வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை உன்னிடம் நான் கொண்டு வரவில்லை. நீ உன் வாழ்க்கையில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை உன் செவிகளில் நான் சேர்க்கின்றேன். எப்பொழுதும் வாய்ப்புகளுக்காக நீ காத்திருக்காதே. வாய்ப்புகள் வரும்பொழுது அதை பயன்படுத்தி கொள்ள பழகு. உனக்கு கூடிய விரைவில் உனக்கு ஒரு வாய்ப்பை தருகின்றேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி உன் துணையிடம் நான் உன்னை சேர்த்து வைக்கின்றேன். அதுவரை உன் வாழ்க்கையில் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன்னுடன் உன் சாயப்பா இருக்கிறேன். அதை நான் பார்த்து கொள்கின்றேன். தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.